கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ரெண்டு மூணு நாளாக நம்ம சேனலில் வந்து வியூஸ் பெருசாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் மேக்ஸிமம் எவ்வளோ லைக் பண்ண முடியுமோ அவ்வளோ லைக் போட்டு பாருங்கள். எல்லாருக்கும் வந்து ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஆனந்த் வந்து ரியாட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தியாலாம் ஜெயிக்கலாம் முடியாது, அவன் எப்போதும் சொகுசாக வந்து வளர்ந்த பையன். என்ன மாதிரியும் அருண் மாதிரியும் வசதி வாய்ப்பு இல்லாத காலத்தில் கூட அவன் நல்லபடியாக தான் வளர்ந்துருக்கான். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவனால் தாங்க முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நமக்கு சாதகமாக தான் எல்லாம் நடக்க போகுது, நீ எதுவும் குழப்பிக்காத அப்படின்னு சொல்லி ஆனந்த் சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஆனந்த் போனதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்துடுறாங்க. கார்த்தி வந்து இது மாதிரி குடும்பத்தை ஒத்துமையாக வந்து சேர்த்து வைப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ இந்த பந்தயத்தில் கார்த்தி வந்து ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்? என் வீட்டுக்காரர் என்னென்னமோ சொல்லிட்டு போனார் முடியாருன்னு. ஆனால் கண்டிப்பாக கார்த்தியால் முடியும் தான் நினைக்கிறேன். அவங்க அம்மாவையே தேடி கண்டுபிடிச்ச வர்றதுக்கு அவங்க அம்மா ஆசையை நிறைவேற்றுறதுனா எவ்வளோ பிடிக்கும், நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியா கார்த்தியால் சத்தியமாக முடியவே முடியாதுமா. அவர் அஞ்சு நிமிஷம் கூட ஏசி இல்லாமல் இருந்ததில்லை. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ரொம்ப வந்து சொகுசாக வளர்ந்த பையன் சின்ன கஷ்டத்தை கூட அவங்க அம்மா அப்பா கார்த்திக்கு காட்டினது கூட இல்லை, சொல்லி தந்து வளர்த்தது கூட இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கார்த்தியால் பெரிய பெரிய முடிவெல்லாம் ஈஸியாக வந்து முடிவெடுத்த முடியும். ஆனால் ஒரு மெக்கானிக்காக இருந்து ஸ்பேனரை பிடிச்சி ஸ்க்ரூ டிரைவரை பிடிச்செல்லாம் வேலை பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாதுன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. உண்மையாக தான் சொல்கிறியா? என் புருஷன் சொன்னாப்புல இருந்தாலும் சொன்னாலும் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் அவர்கிட்ட சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. அவனுக்கு டெய்லியும் வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு மிஷினரிஸாக வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? நம்மளால் முடியாதுப்பா சாமின்னு சொல்லிட்டு துண்டக்கானன் துணியக்கானன் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா வந்து நின்றுட்டு போனால் போதாது, இறங்கி நின்று வேலை பார்க்கணும். வேலை பார்க்கலாம் தெரியாது கார்த்திகே. கார்த்திக்கு வேலை சொல்ல தான் தெரியும். தப்பு கணக்காக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யாவும் ஒரு பக்கம் ரியாவும். ஒன்று ரியா வந்து ஹாப்பியாக இருக்காங்க. நீ ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லும்போது ஈஸியாக வந்து டீல் பண்ணிடலாம் கார்த்தியங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மைதிலி வந்து பேசுகிறாங்க நம்ம மீனாட்சி கிட்ட நடந்த உண்மையெல்லாம். ஓ அப்படியா, ஓகே ஓகே, கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் வந்து பந்தயத்தில் வந்து ஜெயிச்சிருவாப்புல, இருந்தாலும் எனக்கு கார்த்தி மேலே சின்னதாக வந்து மன வருத்தம் அப்படின்னு சொல்லும்போது வந்துடுறாங்க தீபா. என்னாச்சு, என் புருஷன் மேலே என்னக்கா உங்களுக்கு மன வருத்தம், எதுவும் தப்பு பண்ணிட்டாரா? கார்த்தி எங்கே தப்பு பண்ணாரு? சரியாக முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் கடைசியில் வந்து பந்தயத்தில் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆனந்தரியாவும் வீட்டிலே இருக்கக்கூடாது, அடித்து துரத்திருக்குன்னு சொல்லியிருந்தா ரொம்ப சூப்பராக இருக்கணும். ஏ அடிக்கணும் அவ்வளோதானே, நம்ம இந்த டாஸ்க்கை வந்து எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஐஸ்வர்யாவையும் ராஜேஸ்வரியும் கடைசியாக அடித்தோம். அதே மாதிரி கம்பளி எடுத்துகிட்டு போயிட்டு உன் புருஷனை வந்து அடித்து துவச்சி எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மைதிலி. என்னக்கா நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக யோசிக்க மாட்டீங்களா? எங்கள் அண்ணி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணி விட்டுற போகிறாங்க. அவங்க ஏதோ ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க மீனாட்சி. அதுக்குன்னு
அதுக்கு நீங்களே வந்து ஆளை வச்சு அடிச்சிருவீங்க போல இருக்கேங்கிற மாதிரி தீபா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. என்ன செய்யறதுன்னே தெரியலையே, இந்த பந்தயத்தை என்னால் ஜெயிக்க முடியுமா, இந்த சவாலை என்னால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சுன்னு சொல்லி தீபா வந்து கேட்குறாங்க கார்த்திகிட்ட. என்னால் இந்த பந்தயத்தை எப்படி சவாலை ஜெயிக்க போகிறேன்னு எனக்கு தெரியவே இல்லை. இது எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து பேசுறது எல்லாத்தையும் அபிராமி அம்மா கேட்குறாங்க. கார்த்தியெல்லாம் இப்படி மனசு உடைஞ்செல்லாம் பேச மாட்டானே, என்ன அர்த்தம், அவனுக்கு வேலை தெரியாமலாம் இல்லை, அவனுக்கு தான் எல்லா வேலையும் தெரியும்னு அபிராமி அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இது மாதிரிலாம் பேசுகிறாங்க? என்ன சார் எப்போதும் வந்து எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக தான் பேசுவீங்க, எதுவாக இருந்தாலும் சவாலில் கார்த்திகை ஜெயிச்சு தானே பழக்கம். நீங்கள் சொன்னது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், கார்த்திகை ஜெயிச்சு தான் பழக்கம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த சுச்சுவேஷனை என்னால் எப்படி ஹேண்டில் பண்ணணும் தான் எனக்கு தெரியல. என்ன சார் எதுவும் பிரச்சனையா? பின்ன என்னை எதிர்த்து நிற்கிறது எதிரியாக இருந்தால் ஈஸியாக ஊதி தள்ளிட்டு வாடா ஒருத்தைக்கு ஒருத்த பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் என்னை எதிர்த்து நிற்கிறது என்னோட கூட பிறந்த அண்ணன். அப்படி இருக்கும்போது இதை எப்படி என்னால் சர்வே பண்ண முடியும் தான் தெரியலங்கிற மாதிரி ரொம்ப பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அபிராமி அம்மா வராங்க. கார்த்தி, நீ ஒன்றும் இந்த குடும்பத்தை வந்து பிரிச்சுட்டு சொத்தை பிரிச்சுட்டு போகணும்னு நினைக்கல, இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற. உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேருக்கும் வந்து புதுசாக அறிவுங்கிறது எதுவும் கிடையாது. அவங்க மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே செயல்படுத்திடுவாங்க. ஆனால் நீ அப்படி இல்லை கார்த்தி, உன்னை ஏன் நான் மலை போல் நம்பியிருக்கேன்னா இந்த குடும்பத்தை எனக்கு அப்புறம் நீ தான் ஒத்துமையாக சேர்த்து வைக்க முடியும். அவங்க பிரிக்கிறதுக்காகவே அவங்க அந்த அளவுக்கு முயற்சி பண்ணும்போது நீ சேர்க்கறதுக்காக கூட பிறந்த அண்ணன் தம்பி இவங்களெல்லாம் பார்க்கக்கூடாது, இதே மாதிரி தான் சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு கதையை வந்து சொல்கிறாங்க. புராணத்து காலத்து கதையை. அவங்க சண்டை போட்டுக்கிட்டு கடைசியில் இல்லாமல் ஆயிடுவாங்க. ஆனால் நீ குடும்பத்தை சேர்க்கணும்னு நினச்சி தான் இந்த விஷயத்தில் நீ கிளம்புறங்கிற. அப்படின்னா யாருக்கும் ஈவிரக்கெல்லாம் காட்டவே கூடாது, அவங்களுக்கு உண்மையை புரிய வைக்கணும்ப்பா, உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா, இவ்வளோ நேரம் என் மனசுக்கு வந்து குழப்பமாக இருந்துச்சு, அண்ணனை ஏற்று நிற்க போகிறேனே, அப்போ நான் சில பல விஷயத்தெல்லாம் நான் எப்படி என்னால் முடிவெடுக்க முடியும்னு, குடும்பத்தை சேர்த்து வைக்கணுங்கிற பொறுப்புனால தானே சண்டை போடுறோம், அதனால என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைம்மா, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேம்மா, பழைய கார்த்தியாவே எதுவாக இருந்தாலும் நான் டீல் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஆனந்த அருண் வராங்க. அருண் வந்து கேட்குறாங்க, இருந்தாலும் நம்ம தம்பிக்கிட்ட வந்து போட்டி போடணுமாடா, எனக்கே கஷ்டமாக இருக்குது, ஒட்டுமொத்த சொத்தும் கார்த்தி பேரில் எழுதியிருக்காங்க, நம்மளால் கையெழுத்து போட்டு எந்த சொத்தையும் விற்க முடியாதான், கார்த்திக் மட்டும்தான் அந்த உரிமையிலேருந்து எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம என்ன ஒவ்வொரு வாட்டியும் அவன்கிட்ட அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கையேந்தி நிற்க சொல்கிறியா? அந்த பொழப்புக்கு வேற எங்கேயாவது தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம தொழில் எதுவும் ஆரம்பிக்கணும்னா கூட முடியாத அளவு சுச்சுவேஷன் வந்து ஆகிட்டே போகுது. அதனால தான் நம்ம போட்டி போடுறோம். சரியா? சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு மிஷின் வந்து பழுதாயிருக்கு அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுவும் மொதல் நாள் அதுவுமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அருண். ஏய் அருண், இப்படியெல்லாம் யோசிக்காதடா, நம்ம கஷ்டப்பட்டு இதெல்லாம் ஃபீல்டு ஒர்க்கில் எவ்வளோ பார்த்துருப்போம், நம்ம போய் ரிப்பேர் பண்ணால் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா அந்த மிஷினை ரிப்பேர் பண்ணுறதுக்கு, ஏன்னா நமக்கு தெரியும். ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் எதுவும் நடக்க போகிறதில்ல. ஃபீல்டு இன்ஜினியருக்கும் ஏதாவது சொல்லிவிடுங்க, அவங்க ஃபோனே அட்டன் பண்ணக்கூடாது. உடனே அதே மாதிரி தகவல் வந்து சொல்லிடுறாங்க. அவங்களும் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. யார் ஃபோன் அடித்தாலும் இனிமேட்டு எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி அப்படியே விட்டுருவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்ஜினியர் முடிவு பண்ணிடுறாங்க. கார்த்தி வந்து மாதம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஷூக்கு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, கைக்கு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, அதே மாதிரி க்ளோஸ்அப் வச்சுட்டே இருக்காங்க. ஆனால் கார்த்தியோட ஃபேஸ்க்கு மட்டும் க்ளோஸ்அப் வந்து வைக்கவே இல்லை. அப்படியே மாதம் வந்துட்டு இருக்காங்க. சார் இந்த மாதிரி ரிப்பேர் ஆகிடுச்சு சார், அந்த மிஷினை கொஞ்சம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே இன்ஜினியருக்கு ஃபோன் அடித்தா கூட எடுக்கவே இல்லை, சர்வீஸ்க்கு வருவாங்களா இல்லையான்னு தெரிலன்னொன்னே கார்த்தி மாதம் வந்து டூல்ஸோட வந்து கொடுக்குறாங்க. டூலை கொடுங்கன்னொன்னே செம்ம மாதம் வந்து எடுத்து ரெண்டு ரொட்டேட் பண்ணிட்டு அப்படியே அந்த மிஷினரிஸோட உள்ளே பூந்து வெளியில் வந்து என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கடைசியில் வந்து மிஷின் வந்து ஓட ஆரம்பிச்சிருது. எல்லாராலையும் சந்தேகப்படுற அளவுக்கு யாரா அது மாதிரி செஞ்சது, நம்ம தான் எவனையுமே வந்து இந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்லி வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி ஆனந்தம் அருண் வந்து யோசிக்கிறாங்க. ஒன்று சூப்பர்வைசர்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம ஆனது யாருப்பா அந்த மிஷினை வந்து ரன் பண்ண வச்சது அப்படின்னு சொல்லும்போது சார் அவர் தான் சார் அப்படின்னு சொல்லும்போது செம மாசா கெத்தா ஒரு இடத்துக்கு பின்னாடியிலேருந்து வராங்க. கார்த்தி வந்து அதை பார்த்தோன்னே அச்சச்சோ இவனுக்கு எதுவுமே தெரியாது, ஏசி ரூம்லேருந்து டெசிஷன் வந்து பண்ண தெரியும், பணத்தை பெருக்க தெரியும்னு நினச்சா இவன் என்ன ஃபீல்டில் இறங்கி அரை மணி நேரம் கழித்து கற்றுக்க வேண்டிய விஷயத்த செய்ய வேண்டிய விஷயத்த அஞ்சு நிமிஷத்தையே செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கான். மொதல் நாள் இப்போ எப்படி போச்சோ அதே மாதிரி தானே முப்பது நாள் வந்து சாதிச்சு காட்டிட்டானா, நமக்கு பத்து பைசா கூட சொத்து கிடையாதா ஐயோங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்தம் ஒரு பக்கம், அருணும் அபிராமி அம்மா ஒரு பக்கம் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே என் பையனுக்கு நீங்கள் தான் வந்து துணையாக இருக்கணும், எந்த கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக வந்து என் பையன் அது எல்லாத்தையும் தவிடு புலி போல் ஆக்கிடணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆனந்த் முன்னாடி மாசா கெத்தா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் தெரியலையே, நம்ம எதுவாக இருந்தாலும் வாழ்த்து சொல்லியே ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்தும் அருணும். ஏன்னா அடுத்தடுத்தது இதே மாதிரி தான் குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்கலான்னு சொல்லி தான் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வேணால் நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நீ எதுலேயும் இருந்தாலும் மாட்டிட்டு இந்த தொழிலே வேணான்னு சொல்லி ஓட தான் போகிற, ஒட்டுமொத்த சொத்து எங்கள் பேரில் வரதான் போகுது, குடும்பத்தை சேர்க்குற பொறுப்பு அம்மா என்கிட்ட கொடுத்துருக்காங்க.